வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் சைக்காலஜி ஆஃப் மணி பற்றி பேசிகிட்டு இருந்தேன். சைக்காலஜி ஆஃப் மணியில் பணத்துக்கும் சைக்காலஜிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்புங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தேன். நான் பல தடவை என்னோடய பேச்சில் சொல்லியிருக்கிறது, மார்க்கெட்டில் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சைக்காலஜி, ஒன் பர்சன்ட் தான் சயின்ஸு. அந்த நைன்டி நைன் பர்சன்ட்டை பற்றி தான் இந்த புஸ்தகம். நேற்று எப்படியாவது மூணு நாளில் முடிக்கணும்னு நினச்சேன். மூணு நாளில் முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அது இன்னும் ஒரு ஒன் டே எக்ஸ்ட்ரா ஆகிடும். இன்றைக்கி நம்ம ரெண்டாவது சாப்டர் கிட்ட போகிறோம். சம்டைம்ஸ் வந்து இந்த பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் பைத்தியக்காரன்னு தோணும். அவன் பைத்தியக்காரன் மாதிரி இருக்க மாட்டான். ஒரு ஃபைனான்ஷியல் டிசிஷன் எடுக்கிறதுங்கிறது ஒரு சப்ஜெக்டிவ் டிசிஷன். அவன் ஏன் எடுக்கிறான், அவனோட சுச்சுவேஷன் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதை பார்த்து அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி அடிச்சிங்கன்னா நீங்கள் தான் மாட்டிப்பீங்க. சம்டைம்ஸ் ஒரு டிசிஷன் வந்து இர்ரேஷ்னல்லாம் யோசிக்காமல் எடுத்திருப்பான்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு what is இது completely irrational to you maybe completely rational to somebody else. அழகாக பஃபெட் ஒரு இடத்துல சொல்லுவார், என்கிட்ட பணம் கம்மியாக இருந்தால் என்னால் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன் காட்ட முடியும். என்கிட்ட பணம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என்னால் ரிட்டர்ன் காட்ட முடியல. ஏன்னா ஒரு சின்ன கம்பெனியில் போய் பஃபெட் கை வச்சான்னா பஃபெட் கை வைக்க போகிறாருன்னு தெரிஞ்சோடனேயே ஸ்டாக்கு பயங்கரமாக ஏறிடும். ஸோ அதனால் அவரால் சின்ன ஸ்டாக்கில் பெரிய அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது ஹியூஜ் சம்ஸ் ஆஃப் மணி, அதில் இன்வெஸ்ட் பண்ணாலே போயிடும். ஸோ அவருக்கு அது இர்ரேஷ்னல். பட் நீங்கள் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு அது பர்ஃபெக்ட்லி ரேஷ்னல். Because நீங்கள் பண்ணுற எடுக்கிற டிசிஷன்னால் மார்க்கெட் மூவ் ஆக போகிறது இல்லை. So you have the flexibility to do what you want. நீங்கள் ஏன் பஃபெட் இன்வெஸ்ட் பண்ணலங்கிறது கேட்டிங்கன்னா அது இர்ரேஷ்னல். அதாவது பஃபெட்டால் பண்ண முடியாததை உங்களால் பண்ண முடியும், உங்களால் பண்ண முடிஞ்சதை பஃபெட்டால் பண்ண முடியாது. It is only the amount of money he has. இது வெறும் பணம். But sometimes somebody may have an insight which you do not have. அந்த இன்சைட் வந்து வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இன்சைட்டுங்கிறது யாருக்கு எப்போ எங்கே வரும்னு தெரியாது. இது ஞான மரம் மாதிரி. புத்தருக்கு ஞானம் போதி மரத்துக்கு அடியில் வந்தது, உங்களுக்கும் அதே போதி மரம் அடியில் வரணும்னு அவசியமே கிடையாது. அடுத்தது நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது டிசிஷன் எங்கே பண்ணுறாங்கன்னு. முக்கால்வாசி பேர் என்ன நினைக்கணும், நம்ம வந்து டிசிஷனை வந்து யோசித்து நிதானமாக மார்க்கெட்டில் கரெக்டாக இந்த ஸ்ப்ரெட்ஷீட்லாம் பார்த்து ஆஃபீஸில் எடுக்கிறோம்னு. என் பர்சனல் அனுபவத்துலன்னு சொல்கிறேன், நான் எடுக்கிற பெரிய முடிவுகள்லாம் வந்து டைனிங் டேபிள்லையோ இல்லாட்டா வீட்டில் என் பார்ட்னர்கிட்ட இன்ஃபார்மலாக பேசுகிறச்சியோ தான் இது மாதிரி டிசிஷன்லாம் எடுப்போம். நாங்கள் வந்து உட்காந்து ஒரு ஃபார்மல் செட்டப்பில் நானும் அவனும் டிஸ்கஸ் பண்ணி ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி டிசிஷன் எடுக்க மாட்டோம். ஒன்ஸ் டிசிஷன் is made, அதை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வேணால் ஃபார்மலாக ஒரு மீட்டிங் போட்டு கம்யூனிகேட் பண்ணுவோமே தவிர, அதை good decisions are made in the dining டேபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, not in spreadsheet முன்னாடி கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு. அதே மாதிரி பேங்கரோட சேல்ஸ்லாம் கால்ஃப் கோர்ஸில் கால்ஃப் விளையாடுறச்ச பண்ணுவாங்களே தவிர, அதே மாதிரி ஆஃபீஸில் உட்காந்துட்டு சூட் போட்டுக்கிட்டு ஸ்ப்ரெட்ஷீட் பார்த்துட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்கும் சப்ஜெக்டிவ்னு பாருங்கள். இந்த ஹியூமன் ஆஸ்பெக்ட்டுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். சம்டைம்ஸ் ஹியூப்ரிஸில் நம்ம தப்பாக முடிவு எடுத்துருவோம். இவன் போண்டியே ஆமாட்டான்னு நினைக்கிறவன் கூட போண்டி ஆயிடுவான். இதை நான் டெஃபினட்டாக பல இடத்துல பார்த்துருக்கேன். அடுத்தது இது சார்லி மங்கரோட பாலிசி. அவர் சொல்கிறாரு, money in stock market is not made by buying or selling but rather by waiting அப்படிம்பாரு. இவர் என்ன சொல்கிறாரு, காம்பவுண்டிங்கிறது லாங் டேர்ம் ப்ராசஸ்ஸு. நடுவில் நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணி அந்த லாங் டேர்ம் ப்ராசஸை டேமேஜ் பண்ணிடாதீங்கிறாரு. ஏன்னா ஒரு டோட்டல் மார்க்கெட் கெயினை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கில் அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் பத்து நாளில் தான் அந்த பத்து நாளில் அந்த மேக்ஸிமம் ஏறி இருக்கும். அந்த பத்து நாளில் ஏறிடுச்சு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்டான்ஷியல் ரிட்டர்ன் இந்த ஸ்டாக் மிஸ் பண்ணுவீங்க. அதனால் காம்பவுண்ட் பண்ண விடுங்க. ஒரு மேனேஜ்மெண்ட்டை புரிஞ்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோன்னா நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருப்போம். நம்ம வெயிட் பண்ணி கரெக்டாக ஃபுல் பெனிஃபிட் எடுக்கணுமே தவிர சும்மா சும்மா விற்றுட்டு வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக லாஸில் தான் போகும். அதே மாதிரி you should know how to wait and you must resist the urge to make insult instinctive judgments which are impulsive. இப்போது நீங்கள் வந்து நேற்று இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய ஸ்டீல் மேக்னெட் மேலே ஒரு பெண் கேஸ் கொடுத்துருந்தாங்க. நார்மலாக முன்னையாக இருந்திருந்தால் அந்த ஸ்டாக் பெருசாக கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த மார்க்கெட்டில் அது நடக்கவே இல்லை. ரேமண்ட்ஸில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. அதையும் ஒரு ஸ்டாக்கை வந்து டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகிருக்கணும். அது பெருசாக கொஞ்சம் விழுந்தது, ஆனால் பெருசாக அஃபெக்ட் ஆகலை. அதனால் இது மாதிரி நியூஸுக்கெல்லாம் நீங்கள் இருக்கிற ஸ்டாக்கை விற்றீங்கன்னா ரீபவுண்டுங்கிறது ரொம்ப குயிக்காக வந்துடும். அதனால் ஒரு பிஸ்னஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் பார்ட்னராக இருந்தால் தான் காசு சம்பாதிக்க முடியும். சில நாள் நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாளில் தான் ஸ்டாக்கோட விலையே ஏறி போயிருக்கும். ஸோ அதனால் எக்கனாமிக் க்ரோத் இருந்தால் தான் பாட்டம் லைன் க்ரோத் இருக்கும். பாட்டம் லைன் க்ரோத் வரத்துக்கு நம்ம பேஷண்ட்டாக சைட் லைன்ஸில் பல வருஷம் வெயிட் பண்ணணுங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். வாழ்க்கையில் பணமே எல்லாம் இல்லைங்கிறது அவரோட கருத்து, அது என்னோட கருத்து. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் பணக்காரன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்கு அட்வான்டேஜ் என்னன்னு. பணங்கிறது பர்சே ஹாப்பினஸ் கொடுக்காது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணத்தினால ஹாப்பினஸ் கொடுக்க முடிஞ்சிருந்தா உலகத்தில் இருக்கிற எல்லா பெரிய பணக்காரனும் தான் ஹாப்பியஸ்ட் பர்சனாக இருப்பான். அதே ஒரு ப மனுஷனுக்கு நிம்மதி இல்லாமல் பண்ணும். அந்த பணத்தை எப்படி பாதுகாக்கணும், எங்கே பாதுகாக்கணுங்கிறதுலையே முக்கால்வாசி டைம் போய் டென்ஷன் வரும், எக்ஸாஸ்ட் ஆகிடும். அதனால் இம்பல்சிவ் டிசிஷன் எடுக்காதீங்க. இம்பல்சிவ் டிசிஷன்ஸுங்கிறது ரொம்ப ப்ராப்ளம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இம்பல்சிவ் டிசிஷன் எடுக்கலைன்னா, if you allow economic growth to continue for a long period of time, உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இன்னத்துக்கு கடைசி அஞ்சாவது பாயிண்ட் சொல்கிறேன். ஃப்ரீடம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம பணக்காரனாகிறதுங்கிறது நம்ம ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டு இன்னும் ஹார்டாக ஒர்க் பண்ணி நம்ம டெம்பரேச்சரை ஏற்றிக்கிறதுக்காக நம்ம ஒர்க் பண்ணல. தி ஐடியா ஆஃப் க்ரியேட்டிங் வெல்த்துங்கிறது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கொடுக்கறது. You should have the freedom to to control what you want to do. Your requirement for money in a job cannot dictate the term. அதனால் இண்டிபெண்ட்டாக இருந்து இர்ரெகுலர் இன்கம் பட் நல்ல இன்கம் வாங்கினீங்கன்னா அதே பெட்டருங்கிறத மார்கன் ஹாசல் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. You should resist the method to make resist the method that may allows you to make wrong choices. Controlling your time is the ultimate reward that money can provide. Time நீங்கள் லீவ் லூஸில் விட்டீங்கன்னா you are giving more time for the stock to grow and continue to double its prices. அதனால் the best thing you can do in the stock market is ஒரு நல்ல கம்பெனியை சீப்பாக வாங்கிட்டீங்கன்னா அந்த ப்ராசஸில் இன்டர்ஃபியர் பண்ணாமல் இருக்கிறதே பெரிய விஷயம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.